Hi, hi, good morning. Welcome back to Sarmila Lifestyle channel. Hi guys, hi, good morning.
Surender hi, good morning. சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயோ, சிவா ஹாய், குட் மார்னிங். எல்லாருமே டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ சேனலில் இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா 29 பேர் லைவ்ல இருக்கிற மாதிரி காமிக்கு. ஸோ எல்லாருமே லைவை லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Bharathika hi, good morning. Welcome back to Sarmila lifestyle channel. இது என்ன நைட்டியா? எஸ் எஸ். நீங்கள் எந்த ஊர்? நான் தூத்துக்குடி. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நான் போடுற லைவு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Sakthi hi, Sakthi good morning. Double touch பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங். ரவி வணக்கம், வணக்கம். டபுள் டச் பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஒரு கேம் வந்து யோசிச்சுட்டு வந்திருக்கேன், ரேபிட் ஃபயர். வணக்கம் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? டுடே என்ன special? Hi hi hi, welcome welcome, good morning. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
சிவகுமார், நீங்க எங்க டியூசன் டீச்சர் மாதிரி இருக்கீங்க. டியூசன் டீச்சர் மாதிரி இருக்கா? அப்படியா? ஓ, thank you. Senorita, hi, good morning. Hi hi, good morning. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ அப்புறம் லைவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு கேம் வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த கேம் நம்ம வந்து விளாடலாம். நஸ்ரியா ஃபேன் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய், எல்லாரும் டபுள் டச் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டியூஷன் எடுக்கிறீங்களா? இல்லைங்க, டியூஷன்லாம் எடுக்கல. நீங்கள் என்னோட ஐயோ அப்படியா? சரிங்க, இன்னும் கொஞ்சம் பேர் வந்தாலும் நம்ம கேம் விளாடலாம். Can you to challenge சொல்லுங்க, என்ன சேலஞ்ச் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க அக்கான்னு சொல்றீங்க, சொல்லுங்க என்ன challenge? Vimala hi, Vimala good morning. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? கேங் டாக் அது இப்போ பண்ணணுமா? லைவ்ல பண்ண முடியாதே. இப்போ லைவ்ல பண்ண முடியாது. ஸோ முடிஞ்சா பண்றேன். Akshwathi hi, good morning. Double touch பண்ணி லைவ் லைக் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் தானே. ஏங்க அது என்ன சேலஞ்சு எனக்கு பண்ணுறது அப்படின்னா என்ன சேலஞ்சுன்னு எனக்கு தெரிலங்க. கணியன் பூங்குன்றன் இனிய காலை வணக்கம் அன்பு தங்கை. உங்களுக்கும் இனிய காலை வணக்கம். புதுசாக வந்திருக்கீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டபுள் டச் பண்ணி இப்போ லைவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் இருக்குது. நான் மெம்பர்ஷிப் லைவ் வருவேன். ஸோ மெம்பராக ஜாயின் பண்ணி எல்லாருமே சப்போர்ட் பண்ணலாம்.
என்ன சேலஞ்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அது என்ன சேலஞ்சுன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு கேம் கொண்டு வந்திருக்கேன், நம்ம அதில் ஆடலாம். துப்பட்டா துப்பட்டால மவுத்தை கட்டிட்டு பேசணுமா? அதான் சேலஞ்சா? சரி, இப்போ இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணுறேன். கண்டிப்பாக பண்ணுவேன். நீங்கள் லைவ் ஃபுல்லாக இருங்க, நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஓகே, ஆல் மெசேஜ் கொடுத்து வச்சிருக்கேனா? ஓகே. ஸோ நான் இன்னைக்கு என்ன கேம் கொண்டு வந்திருக்கேன்னா, rapid fire questions. Rapid fire அப்படின்னா என்னையா? ஃபன் கொஸ்டின் மாதிரி தான். நான் கேட்பேன், அதுக்கு ஆன்சர் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் எப்படின்னா, உங்களோட ஃபேவரட் ஃபுட் என்ன, அந்த மாதிரி. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுங்க. என்ன எப்போ வர்றவங்க யாரையும் காணும்.
Hi Siva, good morning. நேற்று சேலையில் அழகாய் இருந்தாய், மனசை விட்டு போகவே இல்லை. Thank you, thank you Siva. So சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் இருக்குது, மெம்பராக ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். யாராவது மெம்பராக ஜாயின் பண்ணுறீங்களா சொல்லுங்கள். யாராச்சும் மெம்பராக ஜாயின் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள். நிறைய மெம்பர் வந்தீங்கன்னா மெம்பர்ஷிப் லைவ் வருவேன். ஸோ மெம்பர்ஷிப் லைவ்ல மெம்பர் மட்டும்தான் பேச முடியும், வேறு யாருமே பேச முடியாது.
ஸோ அதான் தெரியல, லேட் ஆயிடுச்சு. நான் லைவ் வர்றதுக்கே கால் மணி நேரம் கழிச்சு வந்திருக்கேன். தெரியல யாரும் வராங்களான்னு பார்ப்போம், யாராச்சும் வருவாங்க. ஸ்டெப்புன்னு ஒரு ஐடி இருக்குல்ல, ஸ்டெப்பன் சன்னா, ஹாய், குட் மார்னிங். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்படியே லைவை வந்து லைக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிறத பெல் ஐக்கானை கொடுத்தா நான் டெய்லி போடுற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். So hi Ponselvi, good morning. Double touch பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மருதாணி வச்சுருக்கேன்.
பார்த்தீங்கன்னா இந்த கையில் நான் வச்சேன், இந்த கையை வச்சு இதில் வச்சேன், அது இந்த கையை நல்லா பிடிச்சிட்டேன். பின்னாடி வச்சது இதில் வச்சது தெரியவே மாட்டேங்குது. Okay, thank you. So இன்னைக்கு வந்து ரேபிட் ஃபயர் கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம விளாடுவோம், வர்றவங்க வரட்டும், ஜாயின் பண்ணுறவங்க. ஸோ ரேபிட் ஃபயர் கொஸ்டின் வந்து கொஞ்சம் தான் எடுத்தேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஃபேவரட் கலர். ஃபஸ்ட்டு உங்களோட ஃபேவரட் கலர் என்னன்னு சொல்லுங்கள். யாரையும் காணும், அதான் தெரியல எனக்கே. எல்லாரும் பிஸியாக இருப்பாங்களோ? வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். ஓஹோ, இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேவா? Super. Wish you many more happy returns of the day Ponselvi. எப்போவுமே ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. உங்கள் அம்மா அப்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். Happy birthday. Super super, happy birthday. Thank you. Okay, உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன special? Arunkumar hi, good morning. என்ன ஸ்பெஷல் பர்த்டே கேர்ளுக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா? கேக்லாம் வெட்டணுமா? கொஞ்ச நேரம் பார்ப்பேன், யாரும் வரல நம்ம லைவ் முடிச்சிடுவோம். என்ன எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி எப்படி இன்னைக்கு வராமல் இருப்பாங்க? ஃப்ரைடேல அக்கா, அதனால சாம்பார் தானா? ஓகே, இந்த ஃப்ரைடே வேற ஒன்றுன்னு வந்துடுது. என்னப்பா லைவ் யாரும் வர மாட்டேங்கிங்க? ஓஹோ, இனிமேல் லைவ் வர மாட்டேன்னு நேற்று ஒரு லைவ்ல ஒரு சண்டை போச்சே, அதை நினச்சி யாரும் இன்னைக்கு லைவ் வரலையோ? ட்ரீட் உண்டா? ட்ரீட் உண்டா பொன்செல்வி? நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, ஸோ எனக்கு மேக்கப் பற்றி சொல்லி கொடுங்க. ட்ரீட்டா? வாங்க தரேன் ட்ரீட்டு. ஓ, வந்தா ட்ரீட்டு கன்ஃபார்ம். என்ன தூத்துக்குடி தான்ப்பா, நானே வந்துடுவேன்.
ராசா இது என்ன புதுசா? அது எப்படி நீங்க சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் லைவ் வராம போனாங்க? நேற்று இனிமே நான் லைவ் வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சண்டையை போட்டேனே, அதனாலயா இருக்குமோ? சரி, நம்ம விளாடுவோம் Rapid fire question. உங்களோட ஃபேவரட் கலர் கேட்டிருந்தேன், சொல்லுங்க. அப்படி பண்ணக்கூடாதா? இது வந்து இப்படி பண்ற சும்மா ஸ்டைல் முடிக்காண்டி இப்படி பண்ணேன். ம். சரி, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம் லைவ்ல. எல்லாரும் வரமுச்சுல வரட்டும். சூப்பர். நேற்று நடந்த பிரச்சனையில தான் யாரையும் காணணும்னு நினைக்கிறேன். நேற்று இனிமேல் நான் லைவே வரமாட்டேப்பா அப்படின்னு சொன்னேன்னா ஒரு சண்டே போட்டல. ஸோ அதனால் யாரையும் காணோம்னு நினைக்கிறேன். என்ன ஸ்டார்ட் பண்ணுறது? கேம் சொன்னேனா? பொன் செல்வி இருக்காங்களா?
சரி, ஃபேவரட் கலர். டைம் என்ன? ஒரு 12 மணி வரை பார்ப்போம். யாரும் வரல, நம்ம லைவ் முடிச்சிருவோம். யாரையும் காணோம், அதனால நான் நேற்று லைவ் வரலன்னு சொல்லிடுவேன் நான். 3 பேர் காட்டுது, ஆனால் ஒன்றுமே யாருமே ஆன்சர் பண்ண மாதிரி இல்லை. அதான் பார்ப்போம், 12 மணி வரை அப்புறம் முடிச்சிருவோம் நம்ம. யாரும் காணோம்ல. என்னப்பா யாரையும் காணோம். சரிப்பா, இன்னைக்கு லைவ் முடிச்சிருவோம், யாரையும் காணோம். சரி, பாய் பாய். கேம் ஸ்டார்ட் பண்ணுமா? யாரையும் காணோம், என்னத்த கேம் ஸ்டார்ட் பண்ண? முடிச்சிருமா லைவை? ஸோ நாளைக்கு வரட்டா லைவ்ல? நான் நேற்று சொன்ன விஷயத்தினால யாரும் லைவு நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையோ என்னவோ தெரியல. நாளைக்கு நான் போஸ்ட்டு போட்டு லைவ் வரேன். ஓகே, நான் இன்னைக்கு ஐ மீன் நாளைக்கு நான் வந்து போஸ்ட் போட்டுறேன். முன்னாடியே போஸ்ட் நைட்டு போட்டுட்டு வரேன் லைவ். Okay guys, bye.
பாய்.